வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுடைய சொத்து மதிப்பு மற்றும் அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றவியல் வழக்குகள் பற்றி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில தகவலை நான் சொல்லிடுறேன். தேர்தலுக்கு இன்னமும் 10 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த நிலையிலுமே கூட நிறைய பேர்த்துக்கு அந்த அவங்கவுங்க தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் பற்றின தகவல் தெரியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பெயரும் தெரியாமல் இருக்குது. நிறையவே அவங்கள பற்றி அவங்க யார் என்ன அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்கணும். ஸோ வரக்கூடிய இந்த இளைய தலைமுறை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேட்பாளர்களை பற்றின முழுமையான ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறதுக்கான ஒரு புதிய வழியை கூட நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் வேட்பாளர் பற்றின முழு தகவலும் தெரிஞ்சிக்கலாம், அவங்கள பற்றின ஆராய்ச்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துருக்கக்கூடிய இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் என்னவோ அந்த எலெக்ஷனை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு எலெக்ஷன் தான் வருது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் மேலேயே வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ஒன்று வந்து பார்லிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து அசம்பிளின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இடைத்தேர்தலுமே நடக்குது. ஸோ அந்த வேட்பாளரோட தகவலும் கூட இதை மூலமாக தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நான் கீழே வந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து எனக்கு காட்டுது. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். சேலமே எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பேஜில் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த சேலமில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களுடைய தகவல் எல்லாமே எனக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த யார் யார் எந்த வேட்பாளருடைய பெயர், அதுக்கப்புறம் அவங்க என்ன கட்சியில் நிற்கிறாங்க, அவங்க வந்து சுயேட்சையாக நிற்கிறாங்களா இல்லை எந்த கட்சியின் மூலமாக நிற்கிறாங்க, எல்லா தகவலுமே எனக்கு கிடைக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஃபிடியேட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது ஒரு பத்திரம் ஒன்று சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அதான் அஃபிடியேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த தகவல் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ அவங்க வந்து அவங்களோட வயசு என்ன, அவங்களுடைய ஊர் என்ன, அவங்களுடைய மொபைல் நம்பர் என்ன, அதுக்கப்புறம் அவங்களுடைய பேன் நம்பர் என்ன, அவங்க எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காங்க, அப்புறம் எல்லா தகவலுமே இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க மீது என்னாச்சும் வழக்கு இருக்கா, எஃப்ஐஆர் ஏதாச்சும் இருக்கா, அப்புறம் வந்து என்னென்ன அவங்க அதில் குறிப்பிட்டிருக்காங்களோ அது எல்லாமே நம்மளால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அவங்க இப்போ கையில் இருக்கக்கூடிய அவங்க தொகை எவ்வளோ, ஸோ அவங்க பேங்க்கில் வச்சுருக்கக்கூடிய பணம் எவ்வளோ, அவங்க வாங்கியிருக்கக்கூடிய சொத்து எவ்வளோ, அசையா சொத்து எவ்வளோ, அசையும் சொத்து எவ்வளோ அப்படிங்கிற எல்லா தகவலுமே இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் எந்த கட்சியான வேட்பாளரோடைய தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போது அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளரோட விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே நீங்கள் வந்து டைரெக்டாக உங்களுடைய ஸ்டேட்டும் அந்த எலெக்ஷனும் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. அதுக்கடுத்து வந்து நீங்கள் என்ன மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இடைத்தேர்தல் வேட்பாளர்களுடைய விவரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அசம்பிளி எலெக்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து வந்தீங்கன்னாவே பை எலெக்ஷன் சொல்லி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து என்ன தொகுதியோ அந்த தொகுதியை செலக்ட் பண்ணுங்கள். தொகுதியை செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருடைய தகவலுமே கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து இதை நீங்கள் அஃபிடேட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. ஸோ உங்களுக்கு வந்து அவங்க சப்மிட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அஃபிடேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுலேயே எல்லா விவரமுமே அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? இதன் மூலமாக வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வழியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதன் மூலமாக வந்து உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லாத்துடைய வேட்பாளருடைய அஃபிடேட்டுமே பாருங்கள். ஸோ அவங்க என்ன தான் அந்த அஃபிடேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தேர்தல் நாள் 18ஆம் தேதி அன்னைக்கு, ஏப்ரல் 18ஆம் தேதி அன்னைக்கு சரியான வேட்பாளர்களுக்கு வாக்களிங்க. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு வேட்பாளரை பற்றி தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இன்னமும் வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரோட பெயர் கூட தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் குரூப்பாக இருக்கட்டும், அதர் சோசியல் மீடியா நெட்ஒர்க்ஸாக இருக்கட்டும், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ள தகவலை ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இது போன்ற மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.